எனக்கு இந்த ஒரு விஷயம் மட்டும் புரியல. தெரிஞ்சால் நீங்கள் கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஏன்னா நானே வந்து ஒரு 4-5 நாளாக இந்த விஷயத்தை நான் வந்து யோசிச்சுட்ருக்கேன். என்னென்னா, இப்போ இந்த குரூப் 4 எக்ஸாம் முடிஞ்சிச்சு பார்த்தீங்களா? ஓகே, குரூப் 4 எக்ஸாம் வந்து எழுதினவங்க மேக்ஸிமம் எல்லாருமே இப்போ நம்ம குரூப் 2க்கு படிச்சுட்ருக்கீங்கள்ல, இந்த குரூப் 2 படிச்சுட்ருக்கவங்களில் 90% ஓகேங்களா, 90% வந்து பார்த்தோன்னா நீங்கள் குரூப் 4க்கு எழுதியிருப்பீங்க. இப்போ இந்த குரூப் 2 இப்போ ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கீங்களா, நீங்கள் எல்லாருமே இந்த குரூப் 4க்கு கண்டிப்பாக படிச்சிருப்பீங்க, கரெக்டுங்களா? ஓகே, கண்டிப்பாக படிச்சிருப்பீங்க. அதே மாதிரி ஒரு சிலருக்கு மட்டும்தான் இந்த குரூப் 2 வந்து எலிஜிபிள் இல்லாமல் இருப்பீங்க. நான் சொல்கிறது நம்மளை ஃபாலோ பண்ணக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் வச்சு தான் நான் சொல்கிறேன். ஓகே, ஓவரால் நான் சொல்ல, நம்ம KRISHOBA ACADEMY follow பண்ணக்கூடிய ஸ்டூடெண்ட் வச்சு தான் நான் சொல்கிறேன். மேக்ஸிமம் ஒரு 90% ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா குரூப் 4க்கு எக்ஸாம் எழுதிட்டு குரூப் 2 படிக்கிறீங்க. குரூப் 4 எக்ஸாமுக்கு நீங்கள் எக்ஸாம் எழுதும்போது 170 கொஷின்ஸுக்கு மேலே நம்ம போடணும், 170 கொஷின்ஸ் நம்ம சரியாக எடுத்தால் தான் நமக்கு அங்கே போஸ்டிங் வந்து கன்ஃபார்ம் அப்படின்ட்டு, அதாவது 170 எபோ, 170 எபோ எடுக்கணும் அப்படிங்கிறது உறுதியாக இருந்து நீங்கள் படிச்சிங்க. நிறைய பேருக்கு வந்து அந்த கிட்ட வந்து படிக்கும்போது, அதாவது எக்ஸாம் கிட்ட வரும்போது, சரி ஒரு 10 நாள் எக்ஸ்ட்ரா இருந்தால் பரவாயில்லையே, இன்னொரு 2 வாரம் எக்ஸாம் தள்ளி போயிருந்துச்சுன்னா சூப்பராக எல்லாத்தையும் ரிவிஷன் பண்ணியிருக்கலாமே, ச்சே எக்ஸாம் ஒரு 2 வாரம் இருந்துச்சுன்னா இது எல்லாத்தையும் நான் முடிச்சிருப்பேனே, இது கொஞ்சம் பெண்டிங் இருக்குது, இது கொஞ்சம் ரிவிஷன் பண்ண ஒரு 2 நாள் டைம் இருந்தால் பரவாயில்லையே அப்படின்ட்டு யோசிச்சுட்டு இருந்தீங்க, கரெக்டுங்களா? எதுக்கு 170 கொஷின்ஸ் ரைட் வாங்குறதுக்கே கிட்டத்தட்ட நீங்கள் ரெடி ஆகிட்டீங்க. 170க்கு மேலே எடுத்தால் தான் போஸ்டிங்னு உங்களுக்கு தெரியும். தெரிஞ்சுமே அதுக்கான ப்ரிப்பரேஷனை நீங்கள் கடைசி வரைக்குமே முழு முயற்சியாக நீங்கள் பண்ணீங்க, ஓகேங்களா? ஸோ கொஷின்ஸும் அதுக்கு தகுந்த மாதிரியே வந்துச்சு. எல்லாருமே வந்து கொஷின்ஸ் ஈஸி தான், நான் ஏதோ எக்ஸாம் ஹாலில் தப்பு பண்ணிட்டேன், சரியாக ரிவிஷன் பண்ணாமல் போயிட்டேன், ஒரு சில ஏரியா வந்து கடைசி டைமில் படிக்க முடியாமல் போயிடுச்சு அப்படின்ட்டு சொன்னீங்க. சரி, ஓகே. இப்போ குரூப் 2க்கு படிக்கிறீங்க. எனக்கு என்ன டவுட்டுன்னா, எனக்கு இந்த ஒரு விஷயம் தான் சுத்தமாக புரியல. அதே ஸ்டூடெண்ட்ஸ் தான் நீங்கள், அதே சிலபஸ் தான் இந்த குரூப் 2க்கும், வேறு எதுவுமே புதுசாக நீங்கள் எந்த குரூப் 2க்கும் செப்பரேட்டாக போய் ஒரு போர்ஷனை கவர் பண்ணணும் அப்படிங்கிறதுல எதுவுமே கிடையாது. குரூப் 4க்கு எழுதின அதே பாடங்கள், அதே சிலபஸ், அதே கண்டென்ட்டு தான் நீங்கள் வந்து குரூப் 2க்கும் படிக்க போகிறீங்க. கட் ஆஃபு 170 கூட கிடையாது. அதிலிருந்து ஒரு 10 மார்க்கு கம்மியாகி ஒரு 160 கிட்ட தான் கட் ஆஃபே வரும்.
அப்படி இருந்துமே கூட ஏன் வந்து ஒரு குரூப் 4ல் 170க்கு மேலே எடுக்கிறதுல இருந்த அந்த ஹோப்பு உங்களுக்கு ஒரு 2 மாதம் எக்ஸ்ட்ரா டைம் கொடுத்துமே கூட இன்னும் எக்ஸ்ட்ரா நீங்கள் அப்போ சொன்னீங்களே குரூப் 4க்கு 170 மேலே எடுக்கிறதுக்கு ஒரு 20 நாள், ஒரு 10 நாள், ஒரு 2 வாரம் எக்ஸ்ட்ரா டைம் இருந்துச்சுன்னா சூப்பராக இதெல்லாம் ரிவிஷன் பண்ணிடலாமேன்னு தோணுச்சு உங்களுக்கு. இல்லை அந்த கொஷின்ஸ் வந்து ரொம்ப ஈஸியாக தான் கேட்டிருந்தாங்க, நான் லாஸ்ட் மினிட்ல வந்து ப்ரிப்பேர் பண்ணாமல் போயிட்டேன், லாஸ்ட் மினிட்ல வந்து கொஞ்சம் தப்பு பண்ணிட்டேன், எக்ஸாம் ஹாலில் தப்பு பண்ணிட்டேன், ஓகே இது எல்லாமே இருக்குது. ஆனால் இந்த குரூப் 2ல் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா இன்னும் 2 மாதம் டைம் இருக்குது. நான் இப்போ இருந்து இந்த நாள்லேருந்து கணக்கு எடுத்துக்கிட்டால் கூட நான் சொல்கிறேன், இந்த நாளிலிருந்து கணக்கு எடுத்துக்கிட்டால் கூட 2 மாதம் கிடையாது, 2 மாதத்துக்கு மேலேயும் வந்து உங்களுக்கு 2 வாரம் டைம் இருக்குது. செப்டம்பர் 14 தான் நமக்கு எக்ஸாம். நான் குறைவாகவே தான் சொல்கிறேன், ஓகேங்களா? டோட்டலாக பார்த்தா 74 நாட்கள் டு 75 நாட்கள் இருக்குது. பட் அந்த 2 வாரம் நான் செப்டம்பர் மாதமே கன்சிடரே பண்ணல. ஏன்னா அது வந்து நீங்கள் ஃபைனல் ரிவிஷன் பண்ணுறதுக்கு ஒரு 2 வாரம் தேவைப்படும் எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சு பண்ணுறதுக்கு. நான் இந்த 2 மாதம் மட்டுமே வச்சுக்கிறேன். 2 மாதம் எக்ஸ்ட்ராவும் டைம் கொடுக்குறாங்க. ப்ளஸ் இன்னொன்று என்னென்னா, அதே சிலபஸ் நீங்கள் அதே படித்ததை தான் நீங்கள் போய் எழுத போகிறீங்க. அப்போ இந்த 2 மாதங்கிறது உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ரிவிஷன் பண்ணுறதுக்கு, ஒன் மோர் ரிவிஷன் பண்ணுறதுக்கு ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்க போகுது. படிக்காத ஏரியாவை படிக்கிறதுக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்க போகுது, ஓகேங்களா? அதுவும் கட் ஆஃப் வந்து 160க்கு தான், 160 to 165 தான் எடுக்க போகிறீங்க. அதை விடவே இது கம்மியாக தான் நான் மார்க் வந்து ஸ்கோர் பண்ண போகிறீங்க. அப்படி இருந்து ஏன் வந்து குரூப் 4ஐ விடவே இது குரூப் 2 வந்து கஷ்டன்ட்டு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்கன்னு எனக்கு புரியல. அதுக்கான ரீசன் சொல்லட்டுங்களா? ஏன்னா நீங்கள் குரூப் 4 படிக்கும்போது உங்கள் மனசில் எந்த ஒரு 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 வருத்தமும் இல்லாமல் படிச்சிங்க. வருத்தம் மீன்ஸ் என்னென்னா, வரக்கூடிய தேர்வு எப்படி வரும், வரக்கூடிய தேர்வில் நான் கரெக்டாக பண்ணிவிடனா, ஐயோ இது நான் படிக்கலையே, இதை நான் ரிவிஷன் பண்ணலையே அப்படிங்கிற வருத்தம் தான் இருந்துச்சே தவிர, இப்போ குரூப் 2 படிக்கும்போது ஆல்ரெடி ஒரு எக்ஸாம் நடந்துச்சு, அதை நான் தப்பு பண்ணிட்டேன், அதை நான் விட்டுட்டேன், இதுக்கப்புறம் இருக்கக்கூடிய ஆப்ஷன் நமக்கு குரூப் 2 தான், மறுபடியும் நெக்ஸ்ட் இயர் தான் எக்ஸாம் வரும். இந்த பேக்கேஜ், அதாவது இந்த சுமைகள் எல்லாம் சுமந்துக்கிட்டு நீங்கள் படிக்கிறதுனால தான் குரூப் 4ஐ விடவே ஈஸியாக உள்ளே நுழையக்கூடிய அந்த ப்ரிலிமினரியில் பாஸ் பண்ணக்கூடிய இந்த குரூப் 2 உங்களுக்கு கஷ்டமாக ஃபீல் பண்ணுறீங்க. அந்த கஷ்டத்தோடு நான் சொல்கிறது புரியுதுங்களா உங்களுக்கு? அதாவது ஒருத்தனுக்கு மனசு நிறைவாக இருக்குதுன்னு வச்சுங்களேன், ஒருத்தன் மனசு நிறைவாக இருக்குது அப்படின்னா அவன் எவ்வளோ பெரிய வெயிட்டாக இருந்தால் கூட தூக்கிட்டு போயிடுவான். எவ்வளோ தூரம் வேணால் நடந்துக்கிட்டு, இப்போ நம்ம பார்ப்போம், இப்போ பிடிச்சவங்ககிட்ட நம்ம பேசிக்கிட்டு இப்போ ரோட்டில் போகிறோம், எவ்வளோ தூரம் வேணால் நடந்து போயிடுவோம், எவ்வளோ தூரம் வேணால் நடந்து அப்படியே பேசிக்கிட்டே போவோம். இப்போ ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், இல்லை உங்களுக்கு பிடிச்ச நபர்கள் யாராக இருக்கட்டும், அப்படியே ரொம்ப தூரம் அப்படியே பேசிகிட்டே போவோம். நமக்கு நடக்கிறதும் தெரியாது, கால் வலியும் தெரியாது.
அதுவே பிடிக்காத ஒரு நபரோ பிடிக்காத ஒரு இடத்துக்கோ போனால் ஒரு 5 நிமிஷம் கூட நம்ம உட்காரவே முடியாது, டைமும் போகாது, எரிச்சலாகவும் கடுப்பாகும். ரீசன் என்னென்னா அங்கே டைம் வேகமாக அப்படிலாம் கிடையாது. ஓகேங்களா? அந்த இடத்துல நீங்கள் மைண்டுக்குள்ளே ஃப்ரீயாக இருக்கீங்களா, மைண்டுக்குள்ளே நிறைய போட்டுக்கிட்டு போகிறீங்களா அப்படிங்கிறத வச்சு தான். புரியுதுங்களா? ஸோ இந்த குரூப் 2 எக்ஸாமுக்கு ஃபஸ்ட்டு குரூப் 4லேருந்து வெளியில் வாங்க, அது ஃபஸ்ட்டு பண்ணு. ஓகேங்களா? குரூப் 4 விட்டு வெளியில் வாங்க. ஒன்றும் இல்லைங்க, இப்போ நாளைக்கே குரூப் 2 எக்ஸாம்னா கூட எழுதுனாலும் நீங்கள் ஈஸியாக வாங்கிடுவீங்க. ஏன்னா குரூப் 4 வரைக்கும் கிட்ட வந்து எல்லா ப்ரிப்ரேஷன் பண்ணி போய் குரூப் 4 எழுதிட்டு வந்தவங்க தான் நீங்கள். அதே ஒரு ப்ரிப்ரேஷன்லேயே அப்படியே ஒன்றும் இல்லை. இப்போ நாளைக்கு தான் இப்போ குரூப் 2 எக்ஸாம் அப்படின்னா கூட இப்போ எழுதிட்டு வந்தால் கூட உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா அதுக்கு கிட்டத்தட்ட 70% நீங்கள் வந்து படித்து தான் போய் குரூப் 2 குரூப் 4 எழுதிட்டு வந்திருக்கீங்க. இப்போ ஒன் மோர் வந்து உங்களுக்கு எக்ஸ்ட்ராவாக வந்து குரூப் 2க்கு வந்து டைம் வந்து 2 மந்த் டைம் இருக்குது. இருந்தாலும் இது ஒரு புதுசாக ஒரு எக்ஸாம் மாதிரி, அதாவது ஒரு புது எக்ஸாம் புதுசாக படிக்கிற மாதிரியே ஒரு ஃபீல் கொண்டு வரீங்க. அதாவது படித்த பாடத்தையே நீங்கள் புதுசாக படிக்கிற மாதிரி படிக்கிறீங்க. கரெக்டாக? உங்கள் மனநிலையில் இப்போ என்ன தெரியுமா, குரூப் 4ல் ஒரு பாடத்தை நல்லா நச்சுன்னு படிச்சிருப்பீங்க. அந்த பாடத்தில் எந்த கேள்வி கேட்டாலும் எந்த லைனு கேட்டாலும் ஆன்சர் சொல்லக்கூடிய மனநிலையில் இருந்த நீங்கள் அதே பாடத்தை இப்போ எடுத்து படிக்கும்போது புதுசாக படிக்கிற மாதிரி ஒரு ஃபீல் உங்களுக்கு உண்டாகுது. ரீசன், உங்கள் மைண்டுக்குள்ளே வேறு ஏதோ ஓடிக்கிட்டு இருக்குது. பல குழப்பங்களுக்கு நடுவில் தான் அந்த பாடத்தை நீங்கள் பார்க்குறீங்க. எதையோ திங்க் பண்ணிவிட்டு எதையோ நினச்சிக்கிட்டு தான் பார்க்குறீங்க. அதனால தான் ரொம்ப ரொம்ப நீங்கள் ஒரு தடவைக்கு 100 தடவை படித்த அந்த பாடம் உங்களுக்கு ஒரு புது பாடமாக இருக்குது. ஒன்றுமே இருக்காது அந்த பேராகிராஃபில். அதே அந்த பேராகிராஃப் அந்த அந்த ஒரு பேஜில் ஒன்றுமே இருக்காது தகவல். ஆனால் அந்த ஒரு பக்கத்தை நீங்கள் அரை மணி நேரம் வச்சுட்டே உட்காந்துருக்கீங்க. புரியுதுங்களா? ஒன்றுமே இருக்காது அந்த பேஜில், ஒரு தகவலும் இல்லை, ஒரு 4 இன்ஃபர்மேஷன் தான். அந்த 4 இன்ஃபர்மேஷனும் 400 தடவை படிச்சிருப்பீங்க. ஆனால் அந்த 4 இன்ஃபர்மேஷனையும் நீங்கள் திரும்ப திரும்ப படிக்கிறீங்க ஒரு ஆஃப் அன் ஹவராக. காரணம், மைண்டு உங்களுக்கு ஆஃப் மைண்டு தான் இங்கே இருக்குது. நம்ம சொல்லுவாங்களே, கரண்ட்டு போகும்போது அரை கரண்ட்டு போயிடுச்சும்பாங்க. அரை கரண்ட்டு தான் இருக்குது. ஒரு சில விஷயங்கள் மட்டும்தான் உங்கள் மைண்டில் ஏறுது, ஒரு சில விஷயங்கள் ஏற மாட்டேங்குது. முழுசாக கொண்டு வாங்கன்னு நான் சொல்கிறேன். அதுலேருந்து வெளியில் வந்துடுங்க, முழுசாக கொண்டு வாங்க. நாளைக்கே தேர்வு வச்சாலும் நீங்கள் எழுதுறதுக்கு ரெடியாக இருக்கணும். ஏன்னா அதுக்குள்ளே எப்படி மறந்து போய்டும்? இப்போ குரூப் 4 எக்ஸாம் எப்போ நடந்து எத்தனை நாட்கள் ஆகுது நீங்கள் நினச்சி பாருங்கள். ஒரு 1 மந்த் ஆயிருக்குமா? ஜூன் 9, 1 மந்த்து கூட கிடையாதுப்பா. ஒரு 3 வாரம் தான் முடிஞ்சிருக்கு, 20 நாட்கள் தான் முடிஞ்சிருக்கு. இந்த 20 நாட்கள் நீங்கள் படித்தது எல்லாமே மறக்குமானா மறக்காது. அது எப்படி மறக்கும்? ஆப்ஷனை பார்த்தா ஞாபகத்துக்கு வரும். அங்கே மைண்டை நீங்கள் ஃப்ரீயாக வச்சு எழுதிட்டு வந்தீங்கன்னா நாளைக்கே குரூப் 2 வச்சா கூட நீங்கள் பாஸ் பண்ணிவிடுவீங்க. அதுதான் உண்மை. ஆனால் நீங்கள் இது ஒரு புது எக்ஸாமாக நினச்சி நீங்கள் என்ன பண்ணுறீங்க, கொண்டு போகிறீங்க. கிடையாது. ஆல்ரெடி நீங்கள் குரூப் 4க்கு படித்த அதே போர்ஷன் தான், அதே பாடம் தான், 1% கூட மாற்றம் கிடையாது. அதே தான் இங்கேயும் கொண்டு போய் எழுத போகிறீங்க. இன்னும் 60 நாட்கள் டைம் இருக்குது. நீங்கள் தமிழை நம்பி போனாலுமே கூட நீங்கள் குரூப் 2 ப்ரிலிமினரியில் பாஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப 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 அதிகம். வெறும் தமிழ் மட்டுமே நம்பி போனாலும் கூட. ஏன்னா மேக்ஸ் நீங்கள் அப்படி இப்படின்னு நீங்கள் போட்டால் கூட 15 எடுத்துருவீங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. அதனால் சுமைகளை இறக்கி வச்சுட்டு இந்த எக்ஸாமை நோக்கி படிங்க. நீங்கள் கண்டிப்பாக படித்து முடிச்சிடுவீங்க.
சுமைகளை இறக்கி வச்சுருங்க. நீங்கள் என்னோடய ஸ்டடி பிளானை கூட நீங்கள் ஃபாலோ பண்ணாதீங்க, விட்டுருங்க. நான் தான் சொல்கிறேன், ஸ்டடி பிளான் கூட நீங்கள் ஃபாலோ பண்ணாதீங்க. எனக்கு தேவை நீங்கள் குரூப் 2 படிக்கணும், யாரும் கிவ் அப் பண்ணிடாதீங்க. என் ஸ்டடி பிளான் கூட தேவையில்ல, நீ ஏன் எடுத்துக்கோ, 6th to 12th Tamil படி. ஒரு முக்கியமான நான் ஒரு ஜிகே லெசன் உங்களுக்கே தெரியும், ஒவ்வொரு யூனிட்லையும் ரொம்ப ரொம்ப முக்கியமான லெசன்ஸ் என்னென்னங்கிறது உங்களுக்கே தெரியும், நான் சொல்லி தெரியணும்னு அவசியம் கிடையாது. அந்த லெசன்ஸ்லாம் ஃபஸ்ட்டு இம்பார்ட்டன்ஸ் கொடு. நீ படித்த பாடத்தை மட்டும் நீ படி, நீ படித்த பாடத்தை ரிவிஷன் பண்ணு. நீ தமிழுக்கு குரூப் 4க்கு என்ன பண்ணீங்களோ அதையே பண்ணுங்கள். எக்ஸ்ட்ரா டைம் இருந்தால் பாருங்கள், இல்லையா படிக்கிறதுக்கு ஆல்ரெடி படித்ததுக்கு மட்டும் தான் டைம் இருக்கா, அதை மட்டும் நல்லா தரவாக தெளிவாக படிங்க. கடைசியாக வந்து செப்டம்பர் மாதம் 1 to 14 நாட்கள் இருக்குல்ல, 2 வாரங்கள் இருக்குல்ல, அந்த 2 வாரத்தில் எக்ஸ்ட்ரா ஏதாவது நீங்கள் பார்க்கணும், ஏதாவது காதில் கேட்கணுன்னா அந்த டைம் கேட்டுக்கலாம். அந்த டைம் நம்ம காது கொடுத்து கேட்டுக்கலாம். நீங்கள் ஆல்ரெடி படித்ததை நல்லா ரிவிஷன் பண்ணிவிட்டு போய் எழுதிட்டு வாங்க. சுமைகளை இறக்கிட்டு படிங்க. அந்த 2 மாதம் குரூப் 4 ஒதுக்கிட்டு படிங்க, குரூப் 4 மறந்துடுங்க. இல்லைன்னா படித்த பாடமே உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும், படித்த பாடத்தை புதுசாக படிக்கிற மாதிரி இருக்கும். புரியுதுங்களா? பல குழப்பங்கள் இருக்கும், அடுத்த தேர்வை நோக்கி மைண்டு ஓடும். வேண்டாம், இருக்கிற வாய்ப்பை விடாதீங்க. முடிஞ்ச வரைக்கும் நான் சொல்கிறேன்ல, கிடைக்குது கிடைக்கல எனக்கு அது பிரச்சனையே கிடையாது. என் பசங்க இவ்வளோ பேர் பாஸ் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறது எனக்கு முக்கியம் கிடையாது. என் பசங்க இந்த எக்ஸாமு கிடைச்ச வாய்ப்பையும் கடைசி வரையும் போராடி அந்த இடத்துல நின்னாங்கங்கிறது தான் எனக்கு பெருமை. அப்படி தான் நான் நினைக்கிறேன். ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்ஸுக்கு நான் ஏன் ஒவ்வொரு தடவையும் என் மைண்டுக்குள்ளே ஓடுறது அப்படியே என் மைண்டில் ஒரு விஷயம் ஓடிச்சுன்னா நான் வீடியோவாக போட்டுருவேன். அது ஒரு நாளைக்கு அஞ்சு வீடியோ போடணும், 10 வீடியோ போடணும், டசன்ட் மேட்டர். என் மைண்டில் ஓடிச்சு நான் அதை சொல்லணும்னு நினச்சினா சொல்லிவிடுவேன். ஏன்னா அதுக்கப்புறம் நான் சொல்லணும்னு நினைக்கும் போது மறந்துடுவேன் நான். என் மைண்டில் ஓடிச்சு, அதனால் நான் டக்குன்னு நான் சொல்லிட்டேன். நீங்கள் பாஸ் பண்ணுறீங்க பண்ணலை எனக்கு அது பிரச்சனை கிடையாது. KRISHOBA students கடைசி வரையும் போராடி நின்னாங்க அந்த இடத்துல அப்படிங்கிறத எனக்கு தேவை. அதில் எவ்வளோ பேர் சக்ஸஸ் பண்ணீங்கிறது ஓகே, காலத்தினுடைய கட்டாயம். பாஸ் பண்ணால் ரொம்ப ரொம்ப சந்தோஷம், பாஸ் பண்ணலினாலும் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஏன்னா நீங்கள் திரும்ப நிற்கிறீங்கல்ல, ஸ்டாண்ட் பண்ணி நிற்கிறீங்கள, அந்த போராட்டத்தில் திரும்ப நிற்கிறீங்கல்ல, இப்போ எவ்வளோ பலமானவங்க நீங்கள். அதுதான் எனக்கு தேவை. ஒதுங்கிடக்கூடாது என் பசங்க இது வராதுன்ட்டு ஒதுங்கிடக்கூடாது. ஏன்னா இதே போர்ஷன் தான் அடுத்த வருஷம் வரக்கூடிய குரூப் 4க்கும் படிக்க போகிறீங்க. ஒதுங்கிட்டு இன்னொரு இதுக்கு போகக்கூடாது. ஒரு சுலபமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை எதிர்நோக்கி போகக்கூடாது. என் பசங்க 2-3 வருஷமாக படிக்கிறாங்க, இவ்வளோ தூரம் கோச்சிங் கொடுக்குறோம், இவ்வளோ தூரம் அவங்களுக்கு வந்து நடத்தி பண்ணுறோம். அப்படிங்கும்போது ஏன் இந்த குரூப் 2 வந்து நினச்சி பயப்படுறாங்க? ஏன் நம்ம அந்தளவுக்கு நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் நம்ம இன்னும் கொண்டு வரலையா அப்படின்னு எனக்கே தோண ஆரம்பிக்கும். தயவு செஞ்சு எனக்காக நான் சொல்கிறேனே, நீங்கள் நிறைய பேர் சொல்லுவீங்க சார் உங்களை வந்து சாருன்னு சொல்கிறத விட பிரதர்னு சொல்கிறது தான் தோணுது. ஆஸ் அ பிரதராக நான் சொல்கிறேன், நீங்கள் கேளுங்க, என் வீட்டு பசங்களாக சொல்கிறேன். தயவு செஞ்சு இந்த குரூப் 2ல் நீங்கள் பாஸ் பண்ணுன்னு கூட நான் சொல்ல, உங்களால் முடிஞ்ச வரைக்கும் எவ்வளோக்கு எவ்வளோ படிச்சுட்டு போய் இந்த குரூப் 2 பர்ஃபார்மன்ஸ் பண்ண முடியுமோ பண்ணிட்டு வாங்க. நீ கிளியர் பண்ணலன்னு பரவாயில்ல, அடுத்த குரூப் 4 நான் பாஸ் பண்ண வைக்கிறேன், அது பிரச்சனை கிடையாது. பட் இதோடைய ஒரு அவுட்புட் வந்து நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் எவ்வளோக்கு எவ்வளோ கொடுத்துட்டு வருமோ கொடுத்துட்டு வந்துருங்க. எனக்கு அது ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுவேன் நான்.
அவ்வளோதான். அந்த மேஜிக் நீங்கள் பார்ப்பீங்க, நிறைய பேருக்கு அந்த மேஜிக் நடக்கும். அதுக்காக தான் நான் சொல்கிறேன், தயவு செஞ்சு இந்த குரூப் 2 எனக்காக உங்களால் எவ்வளோ முடியுமோ எவ்வளோ முடியுமோ சார், இந்த 2 மாதத்தில் எனக்கு வந்து 10% தான் படித்தேன், பரவாயில்ல, அந்த 10% படிச்சதை வச்சாச்சும் எழுதிட்டு வந்துருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் உங்களுக்கு குரூப் 4 எக்ஸாம் நோக்கி போங்க. நான் சொல்கிறது புரியுதுங்களா? உங்களால் எவ்வளோ முடியுமோ பண்ணுங்கள். வேலைக்கு போய்ட்டு வந்து படிக்கிறேன் சார், ஜாப் போய்ட்டு படிக்கிறேன், ஹவுஸ் ஒய்ஃப் படிக்க முடியல, பரவாயில்ல, உன்னால் எவ்வளோ முடியுமோ பண்ணுங்கன்னு நான் சொல்கிறேன். நீ 160 170 கூட எடுக்க வேணாம், உன்னால் எவ்வளோ பண்ணிட்டு வர முடியும் பண்ணிவிட்டு, சார் நீங்கள் சொன்ன மாதிரி எக்ஸாம் என்னோடய பெஸ்ட்டு கொடுத்துட்டு வந்துட்டேன் சார், நான் படித்த வரைக்கும் எழுதிட்டு வந்துட்டேங்க சார், இப்போ நான் அடுத்த எக்ஸாம் நோக்கி போகிறேன், okay super, I am very happy, நான் உழைச்சதுக்கு இந்த ஒரு கிரெடிட் மட்டும் எனக்கு கொடுத்தீங்கனாலே போதுமானது. ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சி நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோ சந்திக்கலாம். இது KRISHOBA ACADEMY, Krishnan. Thank you.